விண்ணும் மண்ணும் தனையாளும் எங்கள் வீரை சக்தி நினதருளே என்றன் கண்ணுங்கருத்துமெனக் கொண்டு அன்பு கசிந்து கசிந்து கசிந்துருகி நான் பண்ணும் பூசனைகளெல்லாம் வெறும் பாலைவனத்திலிட்ட நீரோ உனக்கெண்ணும் சிந்தையொன்றிலையோ அறிவில்லாதகிலமளிப்பாயோ. நீயே சரணம் என்று கூவி எந்தன் நெஞ்சிற் பேருறுதி கொண்டு அடி தாயே எனக்கு மிக நிதியும் அறந்தன்னை காக்கும் ஒரு திறனும் தருவாயே என்று பணிந்தேத்திப் பலவாறா நினது புகழ் பாடி வாய் ஓ ஏனாவதுணராயோ நினதுண்மை தவறுவதோர் அழகோ. ஓம் காளி வலிய சாமுண்டி ஓங்காரத் தலைவி என் ராணி பல நாளிங்கெனையழைக்கலாமோ உள்ளம் நாடும் பொருளடைதற்கென்றோ மலர்த்தாளில் விழுந்த பயங் கேட்டேன் அது தாரால் எனில் உயிரைத் தீராய் துன்பம் நீளில் உயிர்தரிக்க மாட்டேன் கருநீலி என் இயல்பறியாயோ. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடிக் கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
நின்னைச் சில வரங்கள் கேட்பேன் அவை நேரே இன்றெனக்குத் தருவாய். என்றன் முன்னை தீய வினைப்பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னைப் புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய்.
தோளை வலிவுடையதாக்கி உடற் சோர்வும் பிணி பலவும் போக்கி அரிவாளைக் கொண்டு பிளந்தாலும் கட்டுமாறா உடலுறுதி தந்து சுடர் நாளைக் கண்டதோர் மலர்போல் ஒளி நண்ணித் திகழ் முகந்தந்து மதவேளை வெல்லும் முறை கூறித் தவ மேன்மை கொடுத்தருளல் வேண்டும். எண்ணும் காரியங்கள் எல்லாம் வெற்றி ஏறப் புரிந்தருளல் வேண்டும். தொழில் பண்ணப் பெருநிதியம் வேண்டும் அதிற் பல்லோர் துணை புரிதல் வேண்டும். சுவை நண்ணும் பாட்டினொடு தாளம் மிக நன்றா உளத்தெழுந்தல் வேண்டும். பல பன்னீர் கோடி வகையின்பம் நான் பாடத் திறனடைதல் வேண்டும். கல்லை வைரமணியாக்கல் செம்பை கட்டித் தங்கமெனச் செய்தல் வெறும் புல்லை நெல்லெனப் புரிதல் பன்றிப் போத்தை சிங்கவேராக்கல் மண்ணை வெல்லத் திணிப்பு வரச் செய்தல் என விந்தைகள் பல தோன்றிட விண்ணாட்டை நான் தொல்லை தீர்த்துயர்வு கல்வி வெற்றி சூழும் வீரமறிவாண்மை கூடுந்திரவியத்தின் குவைகள் திரள் கொள்ளுங் கோடி வகை தொழில்கள் இவை நாடும்படிக்கு வினை செய்து எங்கள் நாட்டோர் கீர்த்தி எங்குமோங்க கலிசாடும் திறனெனக்குத் தருவாய். அடி தாயே உனக்கரியதும் உளதோ? மதிமூடும் பொய்மை இருளெல்லாம் என்னை முற்றும் விட்டகல வேண்டும். ஐயம் தீர்ந்து விடல் வேண்டும் புலையச்சம் போயொழிதல் வேண்டும். பல பையச் சொல்லுவதென்கென்னே முன்னம் பார்த்தன் கண்ணினவர் நேரா என்னை உய்யக் கொண்டருள வேண்டும். அடி உன்னை கோடி முறை தொழுதேன் இனி வையத் தலைமை எனக்கருள்வாய். வாழி நினதருள் வாழி. ஓம் சக்தி.